ஆகஸ்ட் மாதம் சவால் தயாரா நீங்க? எதுக்கு சவால் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்பிக்கையை அதிகரிக்க, வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வர, பிரச்சனையை தாண்டி சிந்திக்க நமக்கு தேவை சவால். ஆகஸ்ட் மாதத்துல தான் அற்புதமான தெய்வீகமான விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அதனால ஆகஸ்ட் மாதத்தோட சவால் என்ன அப்படின்னா, இந்த கட்டவரல உள்ள வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணீங்கன்னா இது பேர் ஆதி முத்திரை. ரெண்டு கையிலையும் இந்த முத்திரையை வச்சுட்டு இந்த இடத்துல தினமும் 16 முறை இப்படி கொட்டுங்க. கொட்டும் போது உள்ள பிள்ளையார்பட்டி கணபதியை மனதார நினைச்சு மனசுக்குள்ள ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம என்று சொல்லுங்கள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இரத்த நாளங்கள் நன்றாக ஓடும், ஆக்சிஜன் அதிகரிக்கும், உங்களுக்குள்ள நம்பிக்கை அதிகரிக்கும். விநாயகர் பகவானால் எடுத்த காரியங்கள் அத்தனையும் சித்தியாகும். உங்களுக்கு இது சவாலா தரேன், செய்யறதுக்கு நீங்க தயாரா? தயார்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதம் நம்ம மாதம், வெற்றி பெருகட்டும்.